பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புலிக்கு பிறந்தது பூனைக்குட்டி ஆகுமா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா ஏன்டா இவ்வளோ போல்டாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு அவங்க அப்பா தான் காரணம். ஸோ அப்பா வந்து மாஸ் காட்டிட்டு இருக்காரு அர்ச்சனோட அப்பா. அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அர்ச்சனோட அப்பா அம்மாவோட என்ட்ரி வேற லெவலில் இருந்தது. அர்ச்சனா பயங்கர இமோஷனலாக அழுது கட்டி பிடிச்சி அவங்க ஓடின ஸ்பீடை பார்க்கும்போதே அவங்க எந்த அளவுக்கு இமோஷனல் ஆனாங்க அப்படின்றது புரிஞ்சுது. அப்படி ஓடி பிடிச்சி கண்ணீர் விட்டு அழுது அந்த ஒரு ஆனந்த கண்ணீரை பார்க்கும்போது அந்த சாங் ப்ளஸ் இமோஷன்ஸ் ப்ளஸ் நம்ம அர்ச்சனா அழுகிறது பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் இமோஷனல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு வார்ம் welcome கொடுத்தாங்க நம்ம அர்ச்சனா. அண்ட் அதுக்கடுத்தது அப்பாவை பார்த்தோம் அப்படின்னா அவர் நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு. ஸோ சொன்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் அப்படின்றத எல்லா இடத்துலையும் த்ரூ அவுட் ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சரவணன் கிட்ட சொன்னார், மனுஷங்க எல்லாருக்கும் வந்து ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடென்ட் நரேட் பண்ணுறாரு. லைக் வந்து நம்ம அர்ச்சனா வந்து அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அழுதுட்டு இருப்பாங்க, இங்கே இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது அக்ஷயா அண்ட் சரவணன் வந்து அதை மார்க் பண்ணி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது சொல்றாரு, எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது, அந்த இடத்துல அவங்க அழுகுறாங்க. ஸோ உங்களால் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும். பட் அவங்க அழுதுட்டு இருக்காங்க, நீங்கள் இங்கே அதை மார்க் பண்ணி சிரிக்கிறீங்க அப்படின் போது அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுப்பா, நான் இதை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னாரு. ஸோ அதுக்கு நம்ம சரவணோட எக்ஸ்பிளனேஷன், இல்லை அங்கிள் நான் அதை ஃபன்னாக பண்ணேன் அப்படின்னு. இல்லைப்பா, ஒருத்தங்க அழுதுட்டு இருக்கும்போது நம்ம அதை எப்படிப்பா ஃபன்னு சொல்ல முடியும், நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணக்கூட வேண்டாம், அவங்களுக்கு அந்த மாதிரி காயப்படுத்தாமல் இருக்கலையா இல்லையா, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவங்க அப்பா வந்து ஒரு ஒரிஜினல் வேர்ஷனாக எனக்கு தெரிஞ்சுது. மற்றவங்கள மாதிரி இப்போ பூர்ணிமாவோட அம்மாலாம் வந்து ரொம்ப அந்த கேமரா கான்ஷியஸ் இருக்குது, இத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்க, ஸோ நம்ம ஒரு ஸ்வீட்டான மம்மியாக வந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் தன் பொண்ணுக்கு ஒரு தப்பு நடக்குது அப்படின் போது அது பெற்றோர்களை யாருக்காக இருந்தாலும் கோபம் வரும். ஸோ அந்த கோபத்தை அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. ஏன்னா எந்த ஒரு பெற்றோர்களுக்கும் தான் குழந்தைங்க அழுகும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல இமோஷனலாக இருக்கும். ஸோ அதை கேமராக்காக நடிக்காமல் கரெக்டாக காமிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். பட் அர்ச்சனோட அப்பா அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு ஹர்ட் ஆச்சுன்னு சொல்லி கேட்டாலும் கையெடுத்து கும்பிட்டு, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதப்பா, சாரி, அதை நான் ஹர்ட் பண்ணணும்னு கேட்கல, ஆனால் எனக்கு என் பொண்ணு நீ அப்படி சொல்லும்போது வருத்தமாக இருந்துச்சு, மனசுல இருந்து ஆதங்கத்தை கொட்டிட்டார், என் பொண்ணு அழுகும்போது நீ சிரிச்சே அப்படின்னு ஆதங்கத்தை கொட்டிட்டாலும் சரி உனக்கு ஹர்ட் ஆகிருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவ்வளோ பெரிய மனுஷன் அவன்கிட்ட போய் அந்த கரப்பாம்பூச்சி கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டார். அண்ட் அடுத்ததான் நிக்சனை கேள்வி கேட்டார். லைக் நீ வந்துட்டு இந்த கள்ளிப்பால் ஊற்றணும்னு சொன்ன இல்லப்பா, அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ நம்ம நல்லவன் நிக்சன் இருந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி, நான் அப்படி பேசினேனா, அர்ச்சனாட்ட அப்படி பேசினா, எப்போ அந்த ஈஸ்வரி கெட்ட போட்டாங்களே அப்பவா அப்படின்னு. இல்லை நீ அர்ச்சனா கிட்ட சொல்லலப்பா, நீ வேறு யார்கிட்ட சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணார். ஆக்சுவலி இந்த கள்ளிப்பால் இஷ்யூ வந்து நிறைய பேர் கட் பண்ணி ஒவ்வொரு வேர்ஷனில் காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கள்ளிப்பால் ஊற்றணும்னு சொன்னது அவர் உண்மைதான், ஆனால் அது அவர் அர்ச்சனாவை சொல்லலை, ரவீனாவை சொல்லியிருப்பாரு. அந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா நிக்சன், ரவீனா, விசித்ரா, கூல் சுரேஷ் இவங்க எல்லாருமே ஒன்றா இருப்பாங்க. பெட்ரூமில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம அர்ச்சனா கிச்சன் ஏரியால இருந்து பாட்டு பாடிக்கிட்டே குக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே விசித்ரா அம்மா காண்டாவாங்க. அப்போ வந்து அர்ச்சனாக்கும் விசித்ராக்கும் செட் ஆகாது. ஸோ விசித்ரா அம்மாவுக்கு செம்ம காண்டி, எப்போ பாரு கத்திக்கிட்டே இருக்கேன், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு, நான் கொஞ்சம் நேரம் தூங்க போகிறேன் அப்படின்னு வந்துட்டு நிக்சன் கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா நிக்சன் அந்த வார கேப்டன். அப்போ ரவீனா சொல்லுவாங்க, என்ன கேப்டன் உங்கள் முன்னாடியே விதிமீறல் நடக்க போது நான் வந்து உரிமை குரல் தூக்கட்டா ஏதோ வந்து மணி அடிக்கிட்டா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, உன்னெல்லாம் அன்றைக்கே கள்ளிப்பால் ஊற்றி கொன்னு இருந்தால் நீ இப்படிலாம் வந்து பேசியிருப்பியா அப்படின்னு இருப்பான். ஸோ அவன் சொன்ன விஷயம் தப்பு தான். ஸோ கள்ளிப்பால் அப்படின்றத நம்ம பேன் பண்ணிட்டோம், அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூர செயல் நமக்கு தெரியும். பட் அவன் இந்த இடத்துல ரவீனாவை ஃபன்னாக சொன்னால் அதை வந்துட்டு அர்ச்சனாவை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி அதை எல்லாரும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி அப்பா அந்த வீடியோ பார்த்துருப்பார் போல இருக்கு. ஸோ ஒரு தன் பொண்ணை வந்து கள்ளிப்பால் ஊற்றி கொல்லணும் அப்படின்னு சொன்னானேன்ற கோபத்தில் அவர் கேட்குறாரு. ஸோ இந்த நல்லவனும் அவன் பேசினான், கள்ளிப்பால் ஊற்றி கொல்லணும்னு இவன் சொன்னான். பட் அந்த வார்த்தையே சொல்லாத மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு நான் அப்படி பண்ணனா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தான். அண்ட் அடுத்ததாக விசித்ரா அம்மாட்ட வந்து அவங்க அப்பா வந்து சாரி கேட்டார். அதாவது என் பொண்ணு வந்து உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அந்த டால் டாஸ்கில் வந்து பாசிட்டிவாக கூட அவள் சொல்லியிருக்கலாம், அவள் ஏன் உங்களை நெகட்டிவாக சொன்னான்னு எனக்கு தெரியல, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, ஏன்னா நமக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அவங்கள மறக்கவே கூடாது, அவள் வந்த புதுசில் உடஞ்சி அழுகும்போது நீங்கள் தான் அவள் கூட நின்னீங்க, ஸோ மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி அர்ச்சனோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி கையெடுத்து கும்பிட்டாங்க. ஸோ என்ன கேட்டால் ஃபேக் மம்மி அதை வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அர்ச்சனாவை வந்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, அது ஒரு கண்டென்ட்டாக தான் நான் பார்க்குறேன். பட் இந்த இடத்துல வந்து அவங்க வந்து சாரி கேட்டுட்டு இருந்தாங்க விசித்ரா மாட்டேன். அண்ட் அதை விட எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமே என்ன அப்படின்னா, மாயாக்கு நான் பிக் ஃபேன் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். அதாவது பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அர்ச்சனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து மாயாவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. Already Maya fly on the sky அப்படின்ற மாதிரி அப்படியே பறந்துட்டு இருக்காங்க. பூர்ணிமா அம்மா வந்ததுலேருந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் இருக்காங்க. அதுவும் இப்போ அர்ச்சனோட அப்பா அம்மா வேற சொல்லிட்டாங்களா, இன்னும் ஓவர் ஆக்டிங் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மாயா என்னென்ன வேலைகள் கன்னிங்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. பட் நீங்கள் ரெண்டுமே அட்ரஸ் பண்ண வேண்டாம், அவங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே அட்ரஸ் பண்ணாமல் விட்டுருக்கலாம். நான் உங்களோட பிக் ஃபேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்பா she is not worth for it அப்படின்ற மாதிரி இருந்தது. நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு நெக்ஸ்ட் அனுக்கலாம். அதாவது இங்கே வந்து நீ கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுப்பா, நீ ரொம்ப நல்ல பையன், பட் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு, நீ வந்துட்டு உன்னோட பாட்டு திறமையை நீ வெளியே கொண்டு வந்திருக்கணும், இங்கே வீட்டில் இப்போ 70 நாள் இருக்க ஒரு 50 பாட்டு நீ பாடி அது வெளியே சூப்பராக போயிருந்திருக்குமேப்பா அப்படின்னு கேட்கும்போது பூர்ணிமா உடனே சப்போர்ட், இல்லை இல்லை அவன் வெளியே போய் எல்லாம் பாடிக்குவான் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு நம்மளோட அர்ச்சனோட அப்பா சொன்னார், இல்லை இல்லை அங்கே நீ போய் பாடுறது வேறு, ஆனால் இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், இங்கே நீ பண்ணுறது உனக்கு வெளியே வேறு லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணும். அதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. நீ வந்து வெறும் 50 லட்சத்துக்காக இங்கே போராடணும் அப்படின்னு இருக்காத, நீ உள்ள நல்லா பெர்ஃபார்ம் பண்ண அப்படின்னா வெளியே மக்கள் உனக்கு 50 கோடி கொடுப்பாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை வச்சு உங்களுக்கு வெளியே வரவேற்புன்றது ஜாஸ்தியாக கிடைக்கும். இது நீங்கள் வந்து ஒரு ரத்த பூமி, சண்டை போடுற இடம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. இங்கே நீங்கள் உங்களோட கேமை விளையாண்டு நல்ல உறவுகளை ஏற்படுத்தி இந்த இடத்த நீங்கள் சூப்பராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல நல்ல நட்புகள் இங்கே கிடைக்கும். அதை பார்த்து மக்களுக்கு உங்களை பிடிக்கும். இந்த 50 லட்சம் உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, மக்களோட அன்பு கிடைச்சிச்சு அப்படின்னா வெளியே நீங்கள் 50 கோடி கூட சம்பாதிக்கலாம். ஸோ இந்த இடத்த நல்லா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா எல்லாருக்கும் நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. விஷயங்களை அவங்க கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. லைக் அர்ச்சனா நடிக்கிறா அப்படின்னு சொல்றாங்களே, இந்த குழந்தை மாதிரி ரவீனா மாதிரி க்யூட்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. பட் அதெல்லாம் கிடையாது, அவள் வீட்லேயும் அந்த மாதிரி தான் அப்படின்ற விஷயத்த அவங்க சொன்னாங்க. அண்ட் அவளுக்கு சமைக்கவே தெரியாதுன்னு கிடையாது, அவள் வந்து ரொம்ப ஸ்லோவாக செய்வா. ஸோ எனக்கு அர்ச்சனோட அப்பா பார்க்கும்போது ஒரு ப்ரொஃபஸரை பார்க்குற ஃபீல் இருந்தது. ஏன்னா இப்போ நிக்சனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறதாகட்டும், இல்லை சரவணன் கிட்ட ஒரு அட்வைஸ் கொடுக்குறதாகட்டும், இப்படி பண்ணாதீங்க, இதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்கள் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இந்த 50 லட்சத்துக்காக போராடாதீங்க, ரத்த பூமி கிடையாது, இங்கே நல்ல உறவுகளை ஏற்படுத்தி நீங்கள் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா 50 கோடி என்ன அதை விட உங்களை வேறு இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க, ஸோ நீங்கள் அதுக்காக ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ப்ரொஃபஸராக அவர் அட்வைஸ் பண்ணதாகட்டும், ஒரு அப்பாவாக என் பொண்ணை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த வருத்தம் எனக்கு இருக்குது, அந்த ஒரு காயம் எனக்குள்ளே இருக்குது அப்படின்ற ஒரு வருத்தத்தை அவர் தெரிவித்த இடமாகட்டும். அண்ட் அவங்களுக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா? இப்போ சரவணனை பேசுகிறோம் இல்லை ஒரு நிக்சனை பேசுகிறோம் அப்படின்னா அவங்களையும் நம்ம எந்த இடத்துலையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, அவங்களோட மரியாதையும் எந்த இடத்துலையும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட அந்த சின்ன பசங்க கிட்ட இந்த பெரிய மனுஷன் கையெடுத்து கும்பிட்டு சாரி எல்லாம் சொல்லி நான் உன்னை ஹர்ட் பண்ணணும்லாம் சொல்லலப்பா, பட் நீ என் பொண்ணை சொல்லும்போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அப்படின்லாம் கேட்டார். ஸோ அந்த ஒரு பெரிய மனுஷ தன்மையோட அவர் நடந்துக்கிட்டாரு. எந்த இடத்துலையும் எனக்கு அர்ச்சனோட அப்பா அம்மாவை பார்க்கும்போது இந்த கேமராக்காக நடிக்கிறாங்கன்னு தோணலை. மேபி பூர்ணிமாவோட அம்மாவை பார்த்துட்டு அடுத்தது எனக்கு அர்ச்சனா ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு, ஒரு ரா வேர்ஷனாக தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நேச்சுரலாக என் பொண்ணுக்கு ஒரு கஷ்டம், என் பொண்ணை நீ சங்கடப்படுத்துகிற, என் பொண்ணை நீ அழுக வைக்கிறேன்னு நான் கேட்க தான் செய்வேன் அப்படின்னாரு. அதுக்குன்னு என் பொண்ணு கூட நீங்கள் சண்டையே போடக்கூடாதுன்ற கான்செப்ட் கிடையாது. இப்போது விஷ்ணு வந்து அவரே சொல்லியிருப்பார், சார் சாரி சார், உங்கள் பொண்ணு கூட நானும் நிறைய சண்டை போட்டிருக்கேன் அப்படின்போது, இல்லை தம்பி அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும், எனக்கும் என் பொண்ணுக்கு கூட சண்டை வரும், ஸோ அது பிரச்சனையே இல்லை, கேமில் அப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவரோட மெச்சூரிட்டி லெவலை புரிஞ்சுக்கோங்க. என் பொண்ணுக்கு மூஞ்சிக்கு நேராக சண்டை போடுறவன் எனக்கு மேட்ரே கிடையாது, ஆனால் என் பொண்ணோட முதுகில் போய் குத்துறவனோ, என் பொண்ணோட அழுகிய ரசிக்கிறவனோ, என் பொண்ணையே பிறந்திருக்க கூடாது இவ்வளோலாம் கொண்டு இருக்கணும்னு சொல்கிறவனோ, அவள் அழுகிறத பார்த்து ரசிக்கிற சைக்கோவையோ என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரிஜினல் வெர்ஷனை என்னால் பார்த்த மாதிரி தோணுச்சு. ஸோ நம்ம அர்ச்சனா சொன்னது ரொம்ப பெரிய உண்மை. அதாவது எங்கள் அப்பா வந்து எங்களை ஹார்டாக தான் வளர்த்தாரு, ஸோ என்னோட அந்த இன்னர் சைல்டு அப்படின்றது இப்போ தான் வெளியே வருது அப்படின்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா இப்படிப்பட்ட ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம ஒரு மணி நேரம் இல்லை ஒரு நாள் கெஸ்ட்டாக பார்க்கும்போது நமக்கு ஓகே, அர்ச்சனா அப்பா மாதிரி இருக்கவங்க கூடலாம் நம்ம டெய்லி ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா அப்பா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காரு, அதே மாதிரி நம்மக்கிட்டையும் அவர் எதிர்பார்ப்பார். ஸோ அர்ச்சனா சொன்ன மாதிரி அவங்கள அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக வளர்த்துருக்காரு அப்படின்றது புரிஞ்சது. பட் இவ்வளோ மாரல்ஸோட வளர்ந்தனால தான் அர்ச்சனாவும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பர்சனலி அர்ச்சனா ஃபேமிலி பார்க்கும்போது க்யூட்டாக இருந்தது, ஒரு ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்த மாதிரி இருந்தது. அண்ட் அர்ச்சனாவோட அப்பா எல்லாரும் கேள்வி கேட்டது கரெக்டாக தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஒரு பேரண்ட்டாக அவங்க வருத்தத்தை காமிச்சாங்க. ஸோ அர்ச்சனாவோட அப்பா பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.